ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை தன்னை அமைத்து இவ்வையமதில் இருக்கின்ற கலியுகமதை மாற்றுகின்ற பணிதனை மேற்கொண்ட சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் யாம் திருமூலன் உயிர்கள் அனைத்திற்கும் மூலமாய் இருக்கின்ற கதிரவன் எழுகின்ற வேளைதனில் யாம் எழுந்தருளினோம். உம்மை வாழ்த்த ஜோதியாய் யாம் திருமூலன் ஜோதியாய் அமர்ந்த நூலில் ஜோதியாய் வந்து அமர்ந்தோம். ஆதி நூலது இவ்வையமதில் இருக்கின்ற அகங்கார கலிதனை அழிக்கும் பெருநூலாய் கொண்டமர்ந்த சித்தனே நீர் வாழி. வினைகளை அகற்றி அதனை நல்நிலையில் அகற்ற உயர்ஞான நிலையை உபதேசிக்கும் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. விதையாய் இவ்வுலகுதனில் விதையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களை விதைத்து அதை விருட்சமாய் வளர செய்து அதன் மூலம் உயர்ஞான கனிகளை உலகெங்கும் பரவவிட்டு அதன் மூலம் இவ்வையமதில் இருக்கின்ற கலிதனை மாற்றும் அரும்பணிதனை மேற்கொண்ட வாலை சித்தனே நீர் வாழி. ஓர் சபை கொண்டு அச்சபைதனை அமரர் சபையாய் கொண்டு உம்மை கொள்வோர் யாவருக்கும் அச்சபைதனில் நீர் அவரை ஆட்கொண்டு அமர செய்து அவரை அமரரார் அமரராய் அமர செய்கின்ற ஆற்றல் மிகுந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உயர் மூலிகை எதுவென்று உலகமெல்லாம் தேடிக்கொண்டிருக்க அவனவன் அவனை சுத்தம் செய்து உயர்ஞான நிலை எதுவென்று அதை நோக்கி செய்கின்ற அதனை நோக்கி செய்கின்ற அதனை அடைய வேண்டுமென்று உயர்ஞான நிலைதனை அடைய வேண்டுமென்று தாம் செய்கின்ற பணிதனை எந்நிலையிலும் வழி மாறாது உயர் ஞான வழிதனில் யாம் செய்கின்ற பணிதனையும் மேற்கொண்டு இகலோகமதிலும் இருந்து பரலோகமதிலும் இருந்து நல்வழிதனில் நடக்கின்ற வேளைதனில் உயர்ஞான மூலிகையாய் ஞான மூலிகைதனை அவரவர்களுக்குள் சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் இவ்வையகமதில் அமர்ந்திருந்து உம்முடைய உபதேசமதையே உயர்ஞான மூலிகையாய் கொடுத்து அவரவர்கள் அதனை உண்கின்ற வேளைதனில் இகலோகத்தில் இருந்தே சிரஞ்சீவி தன்மைதனை கொடுக்கின்ற சஞ்சீவி கரணிதனை உண்ட அந்நிலைதனை யாவருக்கும் கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் திருமூலன் வாழ்த்துகின்றோம். ஆதி மூலமதிலிருந்து இருக்கின்ற சிவத்தின் ஒட்டுமொத்த ஆற்றலையும் புண்ணிய பேராற்றலையும் தமக்குள் கொண்டமர்ந்த பெரும் சிவமாம் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அனைவரும் சிவத்தை நோக்கி தவமிருந்து சிவத்தை காண வேண்டும் என்று இப்பூலோகமதில் சித்தர்களும் தேவர்களும் தவம் புரிய சிவமாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தன் இன்று சிவமாய் மண்ணில் உருகொண்டு மகானாக உருகொண்டு இம்மானிடர்களை நல்வழிப்படுத்த தன்னிலைதனை கைலாயமதிலிருந்து இறக்கி கொண்டு வந்து தாம் இறங்க தாம் அமர்ந்த கைலாயமதையே இப்பூலோகமதில் தடமாற்றி அமைத்து வைத்து வருகின்ற மாந்தர்களுக்கு எளிய முறைதனில் எளிமைக்கு பெயர் போன ஈசனாய் சிவமகா வாலை சித்தனே ஈசனாய் வந்தமர்ந்து எளிய நிலைதனில் எவருக்கும் கிட்டிடா அரும் பாக்கியமதை இக்கலியுக மாந்தர்களுக்கு அன்பு பரிசாய் கொட்டு கொடுத்தமர்ந்த எம் கொற்றவனே நீர் வாழி என்று சிவமகா வாலை சித்தனாம் சிவத்தை வாழ்த்தி யாம் திருமூலன் அகமகிழ்வோடு உம்மை இம்முழுமதி நன்னாள்தனில் நல்மதிதனை கொடுக்கின்ற ஆசானாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் யாம் திருமூலன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.